மாதிரி தந்தைக்கு பின்னால் ஒரு குடும்பத்துடைய பொறுப்புக்கு வரக்கூடியவர்கள் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டிய மிக பிரதானமான அம்சம் என்னவென்று சொன்னால், நான் மட்டுமல்ல இது போன்று செய்கிறேன் என்பதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். முதலாவது இந்த மாதிரி தந்தைக்கு பின்னால் ஒரு குடும்பத்தை பொறுப்பெடுத்து அந்த குடும்பத்துக்கு செலவழிக்கக்கூடிய அந்த மாதிரியான வேலைகளை நான் மட்டுமல்ல செய்கிறேன், நான் மட்டும் என்கின்ற சிந்தனை போக்கை ஷைத்தான் ஏற்படுத்துவான். ஒரு ஊர்லயே நான் மட்டும்தான் என்ன செய்கிறேன், இந்த மாதிரி செய்கிறேன், அல்லது இந்த ஊர்லயே இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பேர் தான் என்ன செய்றாங்க, இந்த மாதிரி செய்கிறார்கள் அப்படி என்கின்ற ஒரு மனப்பாங்கை என்ன செய்வான், ஷைத்தான் ஏற்படுத்துவான். அதாவது நான் மட்டும்தான், வேற யாரும் இந்த மாதிரி செய்யல, நான் தான் அரிதானவன், இந்த சமுதாயத்தில் நான் அரிதானவன், இது போன்ற பண்புகளை கொண்டவர்கள் குறைவு, நான் மிக அரிதானவர்கள் ஒருவர். இது போல சைத்தான் என்ன செய்வான், உன்னைய மாதிரி யார் செய்வான், உன்னைய மாதிரி யார் கொடுப்பான், உன்னைய மாதிரி யார் செலவழிப்பான் அப்படி என்று இவர் என்னமோ ஊரில் உள்ள எல்லாருடைய செலவினங்களை கணக்கு போட்டு பார்த்த மாதிரி என்ன செய்வான், சைத்தான் அந்த சிந்தனை ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். எனவே முதலாவதாக தனது, அதாவது தந்தைக்கு பின்னால அந்த குடும்ப பொறுப்புக்கு வரக்கூடிய பிள்ளைகள் என்ன செய்யணும் என்று சொன்னால், அல்லது இந்த பொறுப்புக்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும் என்ன செய்யணும், முதலாவது என்ன நினைக்கிறேன் தெரியுமா, நான் மட்டுமல்ல, இது பொதுவாக சமூகத்துடைய இயல்பு, இப்படித்தான் குடும்பங்கள் என்ன செய்திருக்கின்றன, அதாவது முன்னேறி இருக்கின்றன, இப்படித்தான் ஒரு இடத்தை என்ன செய்கின்றன, அடைந்திருக்கின்றது என்ற உணர்வு என்ன செய்ய வேண்டும், முதலாவது வர வேண்டும். ஏன்னா ஷைத்தான் இந்த உணர்வை நிறைய வளர செய்வதை பார்க்கிறோம். அதன் மூலம் பல பிரதிகூலங்கள் ஏற்படுவதெல்லாம் நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப எனவே இது இயல்பானது. ஒரு குடும்பம் இருக்கிற நேரத்தில், அந்த குடும்பம் பின்தங்கிய நிலையில் இருக்கிற நேரத்தில், அந்த குடும்பத்திலே வந்து அல்லது தந்தை பொறுப்பெடுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிற நேரத்தில், சூழ்நிலையில் இருக்கிற நேரத்தில் பொறுப்புக்கு நிச்சயமாக அந்த குடும்பத்தில் ஒருவர் வருவார். அவர் வந்து மூத்தவராக இருக்கலாம், இளையவராக இருக்கலாம், சிறியவராக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், அப்படி வந்தே ஆகுவார். இந்த இயல்பு எல்லோரிடத்திலும் இருக்கிறது என்கின்ற அந்த பண்பை நம்ம ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இது இந்த இயல்பு எந்த காலத்திலிருந்து இருக்குது? மனித குலம் படைக்கப்பட்ட வாழ்நாளிலிருந்தே நம்ம என்ன செய்யலாம், இதை நம்ம பார்க்கலாம். இந்த இயல்பு இருப்பதை நம்ம அப்படியே நெருங்கி வந்தோம்னா ஜாகிலிய காலத்திலிருந்து பார்க்கலாம். இதை ஜாகிலிய காலத்தில் என்ன செய்யலாம், இது போன்ற நிறைய நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனால் இன்றைய காலத்தை விட ஜாகிலிய காலத்தில் ஒரு குடும்பத்துடைய வீழ்ச்சியை பொறுப்பெடுப்பதில் ஜாகிலிய காலத்தில் காட்டின மாதிரி ஒரு பற்றை நீங்க காண முடியாது. ஜாகிலிய காலத்தில் இப்ப நம்ம வந்து மிஞ்சி போனா என்ன செய்வோம், சுருங்கி இருப்போம். நான், எனது சகோதரர்கள், எனது தந்தை, தாய், இப்படிதான் நம்ம நிற்போம். அவர்கள் அப்படி இருக்கல, கோத்திரத்தையே என்ன செஞ்சாங்க, பொறுப்பெடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு கோத்திரத்துடைய வீழ்ச்சி வந்தா அந்த கோத்திரத்துடைய கடைசியில் உள்ளவன் என்ன செய்வான், அதுக்காக வேண்டி கவலைப்படுவான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒரு உதாரணம், ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையில பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து பேச ஒருவராக வாரார் உர்வத் இப்னு மஸ்ஊத் தகஃபி.
அவர் தான் பேசுறதுக்கு அனுப்பப்படுறாரு. ஜாஹிலிய மக்கள் சார்பாக, அதாவது குஃபார்களுடைய பக்கத்திலிருந்து அனுப்பப்படுறார், பேசுவதற்காக அனுப்பப்படுகிறார். இப்போ உர்வத் இப்னு மஸ்ஊத் தகஃபி அப்ப காஃபிரா இருக்கிறார், பின்னர் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து அவர் பேசுறார். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த உம்ரா தடை செய்யப்பட்டு என்ன செய்றாங்க, ஹுதைபியா அந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார்கள் கூட்டமாக. அப்ப பேச்சுவார்த்தைக்காக காஃபிர் பக்கத்துல இருந்து யார் வராரு? உர்வத் இப்னு மஸ்ஊத் தகஃபி வரார். அவர் காஃபிர் ஆகிறார். பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் பக்கத்துல இருந்து ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அடிக்கடி ஒரு அதாவது அம்பை எடுத்து இப்படி தட்டி விடுறாரு. இவர் வந்து கை நீட்டுறார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு. யார்? உர்வத் இப்னு மஸ்ஊத் தகஃபி. கையை இப்படி தாடியை பிடிச்சி பேசுறார். இப்படி இந்த தாடி கிட்ட கை வரக்குள்ள அவர் தட்டி விடுவார். இப்படியே ஒரு 4-5 முறை செஞ்சுட்டாரு. இவர் இப்படி பார்க்கிறாரு, பார்த்தா அவர் வந்து கவசம் அணிஞ்சிக்கிறார். அவர் வந்து கவசம் அம்பு ஈட்டியல் படாம என்னது கவசம் அணிஞ்சிருக்கிறார். இப்படி பார்க்கிறாரு. பார்த்துட்டு இது யாருன்னு கேட்கிறாங்க பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட, யார் இப்படி தடுக்கிறது? அவர் சொன்னாங்க, இவர் வந்து என்ன அதாவது முகைரத் இப்னு ஷுபா அப்படின்னு சொன்னாங்க. முகைரத் இப்னு ஷுபா என்று சொன்ன உடனே அவர் கேட்டார், ஐ குதர், ஏ மோசடிக்காரனே, அலஸ்து அஸ்ஆ ஃபி கத்ரத்திக், நீ செஞ்ச மோசடியை தானே இந்த வரைக்கும் நான் சுமந்துட்டிருக்கிறேன், நீ செய்த மோசடியை தான் இன்று வரைக்கும் நான் சுமந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். யாரு முகீரா? இவருடைய பெரிய தந்தையுடைய மகன். யாருடைய பெரிய தந்தையுடைய மகன்? உர்வத் இப்னு மஸ்ஊத் தகஃபி. யாருடைய கையை தட்டி விட்டாரோ அவருடைய பெரிய தந்தையுடைய மகன் தான் யாரு? முகீரத் இப்னு ஷுபா. அவரை இவர் தட்டி விட்டு, குதர், ஏ மோசடிக்காரனே, அலஸ்து அஸ்ஆ ஃபீ கத்ரத்திக், இன்று வரைக்கும் உன்ன மோசடி தான் நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். அவர் என்ன கேட்கிறாருன்னா, இதை மட்டும் தட்டி விடுறாயே, இவ்வளவு மோசடி செஞ்ச நீ அங்கெங்க இப்ப எங்க போனாய் அப்படின்னு கேட்டாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, பெரிய தந்தையுடைய மகன் செய்த ஒரு மோசடியை இவர் ஏன் சுமந்தாரு? பெரிய தந்தையுடைய மகன் செய்த மோசடி இவர் இன்னும் சுமந்துட்டு இருக்கிறாரா? நம்ம தம்பி செஞ்ச மோசடியை கூட நம்ம சுமக்க மாட்டோம். ஆனா பெரிய தந்தையுடைய மகன் செய்த மோசடி என்ன மோசடி என்ன, இது வந்து கடனை விட்டுட்டு போய் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு கூட்டமா போறான் ஒரு மன்னன்ட்ட போய் கிஃப்ட் எடுத்துட்டு வரதுக்கு, அவர் பெரும் பெரும் பரிசெல்லாம் கொடுத்து அனுப்புறாரு. வார வழியில் அவங்களுக்கு சாராயத்தை நல்லா ஊத்தி கொடுத்துட்டு கொண்டுட்டார். கொண்டுட்டு பொருளை எடுத்துட்டு ஓடி வந்துட்டார். காஃபிர் ஆகிக்கிறார். அப்ப பொருளெல்லாம் எடுத்துக்கண்டு நேரா மதீனாவுக்கு வந்து சேர்ந்துட்டார். மதீனாவுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அம்மல் இஸ்லாம் ஃபஅக்பல், இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். வ அம்மல் மால் ஃபலஸ்து மின்ஹு ஃபீ ஷை, பொருளாதாரத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்றான். இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொள்றேன், என்ன இஸ்லாத்தை நாம எந்த நிலைமையில வந்தாலும் மறுக்க இயலாது. நீ செஞ்சுட்டு வந்த மோசடி அதுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. எந்த நேரமும் அவங்க வந்து உங்கள்ட்ட என்ன செய்யலாம், பழி வாங்கலாம், அதுக்கு நான் சம்பந்தப்பட மாட்டேன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பின்னர் அவர் சிறந்த ஒரு நபித்தோழராக மாறினார். முகைரத் இப்னு ஷுஅபா மிக சிறந்த நபித்தோழர்கள்ல ஒருவர். இவருடைய வேலைக்காரர் தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொண்டது. இவருடைய வேலைக்காரர் அதாவது அபுல் உலுகா ஃபைருஸ் இப்னுல் முல்ஜிம்னு சொல்லுவோமே, கொண்டார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவருடைய வேலைக்காரர் தான். அதாவது அவர் சின்ன ஒரு பேச்சுவார்த்தையில சரியா நடந்து கொள்ளாதனால உமர் ரலியல்லாஹு ஒரு வாக்கு அளிக்கிறாங்க. அந்த வாக்கை நம்பாம அவன் கொண்டுட்டான். இந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், முகைரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர் செய்து வந்த மோசடியை யார் சுமக்கிறார்? இப்ப அவருடைய சிறிய தந்தையுடைய மகன் என்ன செய்யறாரு? சுமக்கிறாரு. இது ஜாஹிலிய மக்களுடைய பண்பாக இருந்தது. இது ஜாஹிலிய மக்களுடைய பண்பாக இருந்த ஒரு குடும்பத்துடைய பொறுப்பு, ஒரு குடும்பத்துடைய கஷ்டம், ஒரு குடும்பத்துடைய விளைவுகளை சுமப்பது. நம்ம சொந்த தம்பி இப்படி தவறு செஞ்சுட்டு வந்தாலும் ஏதாவது கடனை நடத்தி நான் சுமக்கலாம், இப்படி அநியாயம் செஞ்சுட்டு வந்திருக்கு நான் துணை நிற்க மாட்டேன்னு ஒதுங்கிடுவோம். அப்படித்தான் நம்ம நிற்போம். ஆனால் அங்க வந்து அதாவது எல்லா வகையான பொறுப்புகளை இன்னொருவர் சுமக்கக்கூடிய ஒரு இயல்பு இருக்கிறது நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். தந்தை முடியாது விட்டால் மகன், மகன் முடியாது விட்டால் பெரிய தந்தை, பெரிய தந்தை முடியாது. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டதுக்கு அதுக்கு எதிராக போராடிய அதாவது நபித்தோழர்கள் எப்படி போராடினார்களோ அது போல புடிவாதமா நின்றது யாரு? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. முஆவியா ரலியல்லாஹு யாரு? அவர் சொந்த தம்பியா, சொந்த அண்ணனா? இல்லை. அதனாலதான் எங்களுக்கு சம்பந்தம் விளங்கல. ஏன் முஆவியா ரலியல்லாஹு இதுல போராடி கண்டிக்கிறாங்க? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா பின் அபி சுஃபியான், அபு சுஃபியானுடைய அதாவது தந்தை ஹர்ப், அது போல ஹர்புடைய தந்தை என்னது அதாவது உமையா. இப்படி போய் அதாவது ஆஸ் அப்புறம் உமையா, அப்ப இப்படி போய் எங்க சந்திக்குது? உமையால போய் என்ன செய்யுது? சந்திக்குது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சப்ஜெக்ட். அப்படி சந்திப்பதனால தான் என்ன செஞ்சார் அவரு? அவர் போறார். அப்ப எத்தனை ரெண்டாவது மூணாவது பாட்டனார்ல சந்திக்கிற பொறுப்பெல்லாம் அவர்கள் என்ன செய்தார்கள்? கையில் எடுத்துக் கொண்டிருந்தார்கள். எனவே முதலாவது புரிஞ்சுக்கணும்னா, ஒரு குடும்ப பொறுப்புக்கு நம்ம வார நேரத்தில் நாங்க மட்டும் நாதிராக அரிதாக புதிதாக வந்தவர்கள் என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. இது சமூக வளமை. இது வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் சமூகத்தில் வளமை. அவ்வளவு தூரம் ஏன் போறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்துடைய சம்பவத்தில் பாருங்க, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்த காலத்திலிருந்து வந்து கணிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ங்களும் வராங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, ஜாபிரை திருமணம் முடிச்சீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஓ, நான் திருமணம் முடித்து விட்டேன். முதல் திருமணம், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய முதல் திருமணம், தந்தையுடைய மரணத்துக்கு பின்னால் நடக்கக்கூடிய முதல் திருமணம். அப்ப கேட்குறாங்க, பிக்ரன் அம் சையிபா, கன்னி பெண்ணை முடிச்சீங்களா விதவை பெண்ணை திருமணம் முடித்தீர்களான்னு கேட்குறாங்க. அவர் சொல்றாரு என்ன, சையிபன், நான் ஒரு விதவை பெண்ணை தான் என்ன செய்தேன், நான் திருமணம் முடித்தேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹல்லா பிக்ரன் துலாஇபுக வ துலாஇபுஹா, நீங்கள் ஒரு கன்னி பெண்ணை திருமணம் முடித்திருக்கலாமே, வாழ்க்கையில வந்து நீங்களும் விளையாட அவர்களும் உங்களோடு கொஞ்சம் விளையாடாத வாழ்க்கை அழகாக இருந்திருக்குமே என்று ரசூல் ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி கேட்ட உடனேயே அவர் என்ன சொல்றார் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரே, இன்னலி திஸ்ஆ அஹ்வாத், எனக்கு 9 சகோதரிகள். அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு 9 சகோதரிகள் இருக்கிறார்கள். நான் வந்து ஒரு திருமணம் முடிச்சேன் ஒரு கன்னி பெண்ணை, அவங்க 9ஓட சேர்த்து எத்தனை ஆயிடுவாங்க? 10 விடுவார்கள். நான் ஒரு விதவை பெண்ணை திருமணம் முடிச்சா தகூமு அலைஹின்ன வ தம்ஷுதுஹுன்ன, பொறுப்பெடுத்து அவங்களுக்கு தலைவாரி விட்டு அவங்களோட விஷயங்களை கவனிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு குடும்ப அனுபவம் இருக்கும், அதனால தான் நான் முடிச்சேன் அப்படின்னு என்ன செய்யறாங்க ஜாபிர் ரலியல்லாஹு சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாரக்கல்லாஹு ஃபீக், அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக அப்படின்னு சொன்னாங்க. இப்ப ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு விதவை பொண்ணை திருமணம் முடிப்பதற்கு என்ன காரணம்? 9 சகோதரிகள்.
9 சகோதரிகள் காரணம் சீதனம் இருந்தா அன்றைக்கு சீதனமா காரணம். என்ன நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, தங்கச்சியை முடிச்சு கொடுக்க வேண்டிய சூழல் வந்து சீதனத்தால வந்து. அப்படி இல்லை, 9 சகோதரிகளை முடிக்கிறதுக்கு என்ன காரணம்? எல்லாரும் மகர் கொடுத்து முடிக்கிறதாக இருந்தா திருப்பி என்னத்துக்கு அவர் வந்து 9 சகோதரர்களுக்கு அவர் விதவை முடிக்கணும் அப்படின்னு கேள்வி வரக்கூடாது. அவங்கள வளர்த்தெடுக்கணும், அவர்களுக்குரிய பொறுப்புகளை செய்யணும். இதுக்காக வேண்டி என்னது தாய் மாதிரி அந்த இடத்துல நிற்கக்கூடிய ஒருவர் தேவை. அதுக்கு ஜாபிர் தான் தன்னை வாழ்க்கை என்ன செய்யறாரு, அதற்காக வேண்டி அர்ப்பணித்து ஒரு விதவை பெண்ணை என்ன செய்யறாங்க, திருமணம் முடிக்கிறாங்க. அப்ப ஒரு மனைவியை திருமணம் முடிக்கிற நேரத்தில் எப்படி கற்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கம் இருக்குதோ அதே போல இன்னொரு நோக்கம் இருப்பது தவறு கிடையாது. மறுமைக்காக அதனுடைய நோக்கம் இருப்பது தவறு கிடையாது. அது அவங்களோட பேசிக்கொண்டு இருந்தீங்கன்னு சொன்ன நம்மளா ஒன்று நினைச்ச முடிச்சுட்டு நீ என்ன தங்கச்சியை பாரு அப்படின்னு சொன்னப்பல நான் அந்த நினைவோட தான் நான் முடிச்சேன்னு சொல்லக்கூடாது. நீங்க நினைக்கிறதெல்லாம் வாழ்க்கைக்கு என்ன செய்யாது, வராது. நேரத்தோட சொல்லிடணும், நான் முடிக்கிறதுக்கான ரீசன் இதான், இதான் சூழல், எனக்கு இப்படி இருந்தா தான் சரி வரும் என்பது வாழ்க்கையோட எக்ரிமெண்டா என்ன செய்யணும், இருக்கணும். அதுக்கு பின்னால தான் என்ன செய்யறாங்க. அப்ப அந்த திருமணம் நடக்குது, எதற்காக முடிச்சாரு? குடும்ப பொறுப்பு, குடும்ப பொறுப்புக்காக என்ன திருமணம் முடிக்கிறார் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப குடும்ப பொறுப்புக்காக இந்த மாதிரி திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு தன்மையை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்ப இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்தே என்ன செய்து, ஜாஹிலிய காலத்திலிருந்து ரசூலுல்லாஹ் காலம் இப்படியே அந்த தன்மை வளர்ந்து கொண்டே வருது. அப்ப இது வந்து நம்ம என்ன நினைக்க கூடாதுன்னா, ஒரு குடும்ப பொறுப்புக்கு நம்ம வார நேரத்துல நாங்க தான் ஃபர்ஸ்ட், எங்களை மாதிரி யாரும் செய்யலை, இது அரிதானது, என்னால தான் எல்லாரும் வளர்ந்தாங்க என்ற மாதிரியான இயல்பை சைத்தான் உண்டாக்குவான். நம்ம என்ன நினைக்கணும், இந்த மைதானத்துல நான் மட்டும் அல்ல, இந்த மாதிரி நிறைய பேர் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். இது உலகத்துடைய வளமைகள்ல உண்டு, இது உலகத்துடைய வளமைகள்ல உண்டு. இப்படித்தான் உலகம் போய்கொண்டிருக்கிறது. நம்ம புதுசு என்ன நினைக்க, ஏன்னா ஷைத்தான் நம்ம நன்மைகளை நாசமாக்குவதற்கு இந்த மாதிரி சிந்தனை என்ன செய்வான், ஷைத்தான் ஏற்படுத்துவான். எனவே முதலாவது பதிந்து கொள்ளுங்கள், இந்த மாதிரி தந்தைக்கு பின்னால குடும்பத்தை பொறுப்பெடுக்கக்கூடிய இயல்பு இந்த இஸ்லாமிய குடும்ப வரலாற்றில் இயல்பாக நாம் என்ன செய்கிறோம், காண்கிறோம். ஜாகிலிய மக்களிடத்தில் இது அதிகமாகவே இருந்தது நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது நம்ம முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இரண்டாவது, அன்புள்ள சகோதரர்களே, குடும்பத்திற்காக செலவழிக்கக்கூடிய பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்கள். இதுல முதலாவதுல இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறோம்னு சொன்னால், நமக்கு சூழல் நிறைய பார்க்கலாம். இன்றைய நம்ம வெளிநாட்டில் இருக்கிறோம். 5000 10,000 ரூபாய் செலவழிக்கக்கூடியவர்களும் குடும்பத்தை பொறுப்படுத்திக்கிறாங்க. ஆனால் நீங்க 1000 ரியால் சம்பாதிக்கக்கூடியவர்களை நீங்க எடுத்து பாருங்க, அவங்களும் தண்ட குடும்பத்தைக்கு மேலாக இந்த 4 பேர் என்ன செய்யறாங்க, பொறுப்படுத்தி தான் இருக்கிறான். இந்த 4 பேரை பொறுப்படுத்தி தான் இருக்கிறாங்க. 1500 சம்பாதிக்கிறாங்க. தனது மனைவி தனது பிள்ளை என்பது மட்டுமல்ல, இன்னும் சொல்ல போனா சிலர் பல வருடங்களாக திருமணம் முடிக்காமல் தனது குடும்பத்தை என்ன செய்யறாங்க, பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ பேரை நம்ம என்ன செய்யறோம், இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். எனவே 1500 சம்பாதிக்க 1000த்திலிருந்து 800 சம்பாதிப்பவன்ல இருந்து 2 3 4 5 10 15 வரைக்கும் என்ன செய்யறான், இப்படி செலவழிக்கக்கூடியவன் தான் இருக்கிறான். அப்ப நம்ம என்ன நினைக்கிறோம், மேலதிகமாக இருந்தால் மட்டும்தான் அவன் தான் பொறுப்படுத்திக்கிறான்னு நினைக்க கூடாது. 800 சம்பாதிக்கிறவனும் பொறுப்படுத்திக்கிறான், 1000 சம்பாதிக்கிறவனும் பொறுப்படுத்தி தான் இருக்கிறான், 1500 சம்பாதிக்கிறவனும் பொறுப்படுத்தி தான். அவர்கள் அவர்களுடைய வசதிக்கேற்ப தன் குடும்பத்தில் ஒரு பங்கு என்ன செய்யறாங்க, மேலதிகமாக பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். உங்க தந்தையிட்ட விசாரிச்சு பாருங்க, அவரு ஒரு பெரும் குடும்பத்தை பொறுப்படுத்தி தான் இந்த இடத்துக்கு என்ன செய்திருப்பாரு, வந்திருப்பாரு. பெரிய தந்தைட்ட விசாரிச்சு பாருங்க, குடும்பத்துல விசாரிச்சு பாருங்க, பெரும்பாலும் இப்படித்தான் இருப்பாங்க. எனவே நம்ம தனியானவர்கள் அல்ல, அதுல நம்ம மட்டும் தனி என்கின்ற மனோநிலை என்ன செய்யக்கூடாது ஏற்படுத்தி நமது அமல்கள் என்ன செஞ்சிடும், அழிந்து போகக்கூடிய வாய்ப்பு என்ன செய்யும் அதுல இருக்கிறது.